இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் என்ன அப்படின்னா, பிரபல ஹாலிவுட் actor டொனால்ட் சதர்லாண்ட் அவர்கள் வயது மூப்பு காரணமாக இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற நியூஸ் சமீபத்தில் வெளியாகி அவரோட ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஹாலிவுட் சினிமாவில் கிட்டத்தட்ட ஏகப்பட்ட படங்களில் நடித்து மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருந்தவர் தான் டொனால்ட் சதர்லாண்ட். இவர் நடித்ததிலேயே ரொம்ப முக்கியமான படம் அப்படின்னா don't look now அப்படிங்கிற படம் சொல்லலாம். இந்த படம் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருந்துச்சு. அண்ட் ஆக்ஷன் படம் அப்படின்னா த ஹேங்கர் கேம்ஸ் அப்படிங்கிறத சொல்லலாம். இந்த ஒரு படத்தின் மூலியமா தனக்கான ஒரு ரசிகர் கூட்டத்தை அவர் உருவாக்கி வச்சிருந்தாரு. இது மட்டும் இல்லாம பிரபல அவார்டான கோல்டன் குளோப் அவார்டும் இவர் 2 முறை வாங்கியிருக்காரு. குறிப்பா சிட்டிசன் எக்ஸ் அப்படிங்கிற படத்துக்காகவும் ஃபாதர் டு வார் அப்படிங்கிற படத்துக்காகவும் வாங்கியிருந்தாரு. இந்த இரண்டு படங்களுமே ரசிகர்களுக்கு ரொம்ப பிடித்தமான படம் அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் இந்த படத்துக்கு கோல்டன் குளோப் விருது கிடைச்சிச்சு. அண்ட் 2 முறை கோல்டன் குளோப் விருது வாங்கியிருந்தாரு. டொனால்ட் அவர்களுக்கு கிட்டத்தட்ட 88 வயசு ஆச்சு. தொடர்ந்து அவர் சினிமாவில் நடிச்சு வந்துட்டு இருந்தாரு. லாஸ் ஏஞ்சல்ஸ்ல தான் இருந்து வந்துட்டு இருந்தாரு. அண்ட் இந்த ஒரு நிலையில வயது மூப்பு காரணமா அவர் சமீபத்தில் இறந்து போயிருக்காரு. அண்ட் இந்த ஒரு நியூஸை அவரோட மகன் சமீபத்தில் சோசியல் மீடியா பேஜில் ஷேர் பண்ணியிருந்தாரு. இந்த நியூஸை பார்த்துட்டு எல்லாருமே ரொம்பவே சோகமாகியிருக்காங்க. அதில் அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, என்னோட தந்தை எப்போதுமே சினிமாவை பற்றி தான் யோசிச்சுட்டே இருந்தார், சினிமாவை நேசிச்சுட்டே இருந்தார். அவர் நல்ல கதாபாத்திரம் கெட்ட கதாபாத்திரம் அப்படின்னு எல்லாத்தையுமே தேர்ந்தெடுத்து ரசிச்சிருக்காரு அண்ட் நடிச்சிருக்காரு. இவரோட கதாபாத்திரங்கள் இதுக்கப்புறம் யாரும் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது தெரியல. உண்மையிலேயே அவரோட மறைவு மிகப்பெரிய ஒரு சோகமாக இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. தொடர்ந்து நிறைய பேர் தங்களோட கண்டோலன்ஸை ஷேர் பண்றாங்க. அண்ட் அவங்களோட ஃபேமிலிக்கு ஆதரவும் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. இது ஒரு புறம் இருக்க, actor ponnambalam அவர்கள் ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூல கமல் சார் சொன்னதை நான் கேட்காம போயிட்டேன் அப்படின்னு புலம்பியிருந்தாரு. அந்த ஒரு வீடியோ ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. tamil சினிமாவில் 90 காலகட்டங்களில் மிகப்பெரிய வில்லனாக கலக்கிட்டு இருந்தவர் தான் ponnambalam. அண்ட் அப்போ இவர் மைக்கேல் மதன காமராஜன் அப்படின்னு கமல் சார் படத்தில் நடிச்சிருந்தாரு. அந்த ஒரு படத்தில் இவர் முதல் முறையாக காமெடியும் பண்ணியிருப்பாரு. அதை பற்றி தான் அவர் ஷேர் பண்ணியிருந்தாரு. ஸ்டார்டிங்கில் நான் நடிக்க போனேன் அப்படின்னா 500 1000 அப்படின்னு கிடைக்கும், மிகப்பெரிய அளவில் பணம் கிடைக்காது. கமல் சார் தான் கூப்பிட்டு நீ நல்லா காமெடி பண்ணுற, இந்த படத்தில் என்ன கொஞ்சம் போர்ஷன் எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன், நீ இந்த படத்தில் நல்லபடியாக நடி, காமெடி பண்ணு அப்படின்னு சொன்னார். நான் உடனே சொன்னேன், அப்படின்னா நான் வந்து காசு கூட கேட்பேன் அப்படின்னு சொன்னேன். அப்போ கமல் சார் சொல்லியிருந்தாரு, 1000 ரூபாய் என்ன 5000 கூட கேளு, அது உன்னோட நடிப்புக்கான ஊதியம், ஆனால் அதை என்கிட்ட கேட்காத தயாரிப்பாளர்கிட்ட கேளு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. மேலும் அவர் சொன்னதை அப்படியே நான் போய் சொல்லியிருக்கணும். ஆனால் நான் என்ன பண்ணிட்டேன், நான் இது மாதிரி எக்ஸ்ட்ரா போர்ஷன் நடிக்கணும் அப்படின்னா 2000 ரூபாய் நான் டெய்லியும் வாங்குவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டேன். உடனே அந்த படத்தோட ப்ரொடியூசர், பரவாயில்ல நீங்கள் கூட 5000 ரூபா கேட்பீங்கன்னு நினச்சேன், 2000 ரூபா தானே எனக்கு ஓகே அப்படின்னு சொல்லிட்டாரு. அண்ட் அந்த ஒரு டைம் எனக்கு ஒரு மாதிரி ஆகிருச்சு. 10 நாள் ஷூட்டிங் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்தாங்க. 10 நாள் நான் நடிச்சிருந்தேன் அப்படின்னா 30,000 ரூபா லாஸ் ஆயிருமே அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அப்போவே கமல் சார் சொன்னார், 1000 என்ன 5000 கூட கேளு அப்படின்னு. நான் தான் தப்பு பண்ணிட்டேன், அப்போ மிஸ் பண்ணிட்டேனே அப்படின்னு ரொம்பவே வருத்தப்பட்டேன் அப்படிங்கிறத ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் ஷேர் பண்ணியிருந்தாரு. ஆனால் அந்த ஒரு வீடியோ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.